நள்ளிரவில் காதலனுடன் சென்ற பெண் இப்படின்னு எழுதுனீங்கனாக்க, இதை படிக்கிற போதே நீ சஜஸ்ட் பண்ணிட்ட, நள்ளிரவு அவ போகக்கூடாத டைமு, காதலனுடன், ஏன் காதலனுடன் நள்ளிரவுல என்ன அவளுக்கு வேலை, ஒரு இளம் பெண், அவள் முதலாம் ஆண்டு, இதெல்லாம் நீ சொல்லும்போது are you not invading the line? ஒரு விக்டிமோடைய ஐடென்டிட்டியை நீ வெளில சொல்லக்கூடாது அப்படின்றத நீ மாத்திடுற இல்லை, பிரேக் பண்ணி போயிடுற.
பிரேக் பண்றது.
அது கூட நீ சொல்ல வேணாம்.
அதுலலாம் கொஞ்சம் நம்ம வந்து ஒரு திருத்தங்கள் கொண்டு வர வேண்டிய தேவை இருக்கு.
திருத்தங்கள் இல்லை, அதீதமான மாற்றங்களை கொண்டு வரணும்.
ம்.
அந்த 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 அசாத்தியமான பொறுப்புணர்ச்சி நமக்கு மனசுல எப்போ வருதோ அப்பதான் கரெக்டான நியூஸ் போகும் சார். அவங்களுக்கு கரெக்டாக போகும், பேலன்ஸ்டாக போகும். ஓகே, இதுல ஒரு விக்டிம் இருக்காங்க, விக்டிமோட கூட போன ஒரு பையன் அவனும் விக்டிமைஸ் ஆயிருக்கான், அவனுக்கும் சூச்சர்ஸ் இருபது சூச்சர்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ வந்தவன் ரொம்ப கொடூரமானவன், அவன் வெப்பனோட வந்திருக்கான், அவன் இதே சோழி எடுத்து திரியிறான். He's not a one time accused. One time அக்யூஸ்டாக இருந்தால் அவன் வெப்பனோட வந்திருக்க மாட்டான். எங்கேயா இருந்தாலும் குற்றம் செய்யணுன்ட்டு ஹேபிச்சுவல் அஃபண்டராக இருப்பான். இவனுக்கு பின்னணியில பார்த்தாக்க இவனுக்கு நிறைய வழக்குகள் இருக்குது. எனக்கு எனக்கு தெரிய ஏதோ ஒரு நியூஸ் ஐட்டத்தில் பார்த்தா ஒரு பாலியல் வழக்கே இவன் மேலே பெண்டிங்காக இருக்குது அப்படின்னு பார்த்தேன், நிறைய கேசஸ்.
சரி, நிறைய கேஸ் இருக்குன்றாங்க. ஆமா.
அப்போ ஓ, இப்படிப்பட்ட ஒரு மோசமான குற்றவாளியை வந்து நாம நம்ம எல்லாரும் டார்கெட் பண்ணணும், இதை பத்தின ஒரு ஒப்பீனியன் கிரியேட் பண்ணணும்னு நம்ம ஃபோக்கஸ் அங்கே போகும். இப்போ ஃபோக்கஸ் குற்றவாளியிலேருந்து எங்கே மாறி போச்சு பாருங்க.
ஆமா.
அது அதுக்கு காரணம் என்னன்னாக்க, இந்த செய்தியை எப்படி நம்ம கொண்டு போய் சேர்க்கிறோம் மக்கள்கிட்ட.